எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி கோதுமை ரவையில் உப்புமா பண்ணலாம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு. இதை அந்த எண்ணெயில் வறுத்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதக்கிக்கலாம். அடுத்ததாக ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளிலாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கும்போது இப்போ அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் ரவையை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த தண்ணியெல்லாம் ரவை உறிஞ்சி ஓரளவுக்கு தண்ணி நம்மளுக்கு வத்திருச்சு. இப்போது சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா நல்லா ரவை நம்மளுக்கு வெந்து வந்திருக்கும். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு உப்புமா ரெடி. நான் இன்றைக்கி உப்புமாவுக்கு கூட தயிர் வச்சு சாப்பிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். அந்த வீடியோலாம் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching.